நேர்கள் அனைவருக்கும் கயல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கயல் சீரியலில் கயலின் திருமணத்தை நிறுத்துவதற்காக தர்மலிங்கம், வடிவு ஆகியோர் இணைந்து ரவுடிகளை கொண்டு அன்புவை எப்படியோ மடக்கி பிடித்து அவனை கொன்றாவது கயலின் திருமணத்தை நிறுத்த வேண்டும் என்பதே இவர்களது குறிக்கோளாகும். ஆனால் அவர்களது எந்த பாட்சாவும் பலிக்காது. ரவுடிகளில் ஒருவன் பல ரவுடிகள் சூழ அன்புவை கத்தியால் குத்த வரும்போது நம்ம எழில் அங்க மாசா என்று கொடுத்து அத்தனை ரவுடிகளையும் அடித்து வீழ்த்துவது சூப்பரான காட்சியாக காட்டப்படுகின்றது. அத்துடன் எழில் வந்து அன்புவை சந்திச்சு யார் இவங்க, ஏன் உன்னை அடித்தாங்க என்று கேட்கிற போது யாரென்று தெரியாது, கயல் அக்காவோட திருமணத்தை நிப்பாட்டத்தான் என்ன கொல்லுவதற்கு கூட வந்தாங்க, இந்த விடயத்தை நீங்க எவரிடமும் சொல்லாதீங்க மாமா என்று ப்ளீஸ் பண்ணி நம்ம அன்பு எழிலிடம் கேட்கிறாரு. இல்லை நான் சொல்லத்தான் வேணும் என்று சொன்னவுடன், இல்லை மாமா என்ன கத்தியால குத்த வரும்போது கயலோட திருமணத்தை நிப்பாட்டத்தான் உன்னை கொல்ல போறேன் என்று சொன்னாங்க என்று அன்பு எழிலிடம் கூறுகிறாரு. கயலுக்கு தெரிஞ்சா எனக்கு பாதுகாப்பு வேணும் என்று போலீசில் முறைப்பாடு செய்வாங்க, கடைசி வரை சொல்ல வேண்டாம் என அன்பு கேட்கிறாரு. நீ கடைசி வரை ஓரு இடமும் செல்ல வேண்டாம், என்னுடன் இரு என்று எழில் அன்புவை பார்த்து கேட்கிறாரு. கடைசியாக இரண்டு பேரும் அமைதியாக செல்கிறாங்க. இவ்வாறாக கயல் சீரியலின் சூப்பரான காட்சி மிகவும் அழகாக எடுத்து காட்டப்படுகின்றது. இனி சுவாரஸ்யமான காட்சி உங்களை சந்திக்க இருக்கின்றது. சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.